అనిరుద్ధ వేరే అన్న వేరే లెవెలు మీచికి ఇచ్చారు అనిరుద్ధ మాత్రం వేరే లెవెలు ఇప్పటి వరకు అని ఎక్కడి చోల్ల ఈ సినిమా మాత్రం వేరే లెవెలు వేరే లెవెలు ఎన్టీఆర్ యాక్షన్ మాత్రం వేరే లెవరు మాత్రం వేరే వేరే సీన్ మాత్రం వేరే సినిమా మాత్రం సూపర్ హండ్రెడ్ సూపర్ అన్న ఇన్టీఆర్ యాక్షన్ ఎక్సలెంట్ పార్ట్ టు హైలైట్ సినిమా మా అన్న చెప్పాడు మా అన్న ముందే చెప్పాడు ఖచ్చితంగా ఎక్కడ వేసే వస్తారు బయటకు వచ్చాడు ఎవడైనా సూపర్ సినిమా కాల్ రగరే అలా ఎన్టీఆర్ సూపర్ సినిమా షూట్ వచ్చా బాగుందని చెప్పుకుంటున్నారు పౌటానికి వచ్చా ఇప్పుడు ఎంటిఆర్ ఆ ఎంటిఆర్ నా ఎన్ననే పౌటర్ కొచ్చా ఇప్పుడు సినిమా పౌటర్ కొచ్చా బాగుందంట ఓకే ఆ సూపర్ సూపర్ ఆ

పిక్చరైజేషన్ బాగుంది విజువల్స్ బాగున్నాయి కొటాల్ శివ అనుకున్న విజన్ని యాజీస్గా దింపగలిగారు వెయిటింగ్ ఫర్ పార్ట్ టూ పార్ట్ వన్ అయితే సూపర్ సెకండ్ ఫస్ట్ హాఫ్ అంతా చాలా బాగుంది సెకండ్ హాఫ్లో కొంచెం లాగ్ ఉంది బట్ లాగ్ ఉన్నా కానీ ఫైట్స్ ఇవన్నీ లాస్ట్ క్లైమాక్స్ ట్విస్ట్ ఇవన్నీ చాలా బాగా చూపించారు చాలా బాగుంది సినిమా రొమ్మ నల్లెరకా అనిరుద్ధ్ మ్యూజిక్ ఇంటర్నేషనల్ లెవెల్ నే నేషనల్ రీజనల్ కడియాదు ఇంటర్నేషనల్ లెవెల్ మ్యూజిక్ మ్యూజిక్ సూపర్ ఎక్సలెంట్ బీజిఎం ఎక్సలెంట్ సాంగ్స్ ఎన్టీఆర్ యాక్టింగ్ సూపర్ అన్న వన్ మ్యాన్ షో మూవీలా ఓన్లీ వన్ మ్యాన్ షో ఫస్ట్ నుంచి లాస్ట్ దాకా ఎవ్రీ ఎవ్రీ ఫ్రేమ్లో ఎన్టీఆర్ ఎరక సో సూపర్ యాక్టింగ్ ఎక్సలెంట్ యాక్టింగ్ ప్రకాష్ రాజే ప్రకాష్ రాజ్ ఇస్ ద వాయిస్ ఆఫ్ ద మూవీ ప్రకాష్ రాజే మనకి సినిమా మొత్తం చెప్పేది మనకి నరేట్ చేసే ప్రకాష్ రాజే హిస్ వాయిస్ గేవ్ లైక్ లైఫ్ టు ద మూవీ సో తన వాయిస్తోనే మనం మా సినిమా మొత్తాన్ని వింటూ ఉంటాము అలా చాలా బాగుంది ప్రకాష్ రాజే యాక్టింగ్ అండ్ వాయిస్ బోత్ హీరోయిన్ సూపర్ అన్న లైక్ జాహ్నవి కపూర్ శ్రీదేవి లానే సేమ్ యాజ్ ఇట్ ఈస్ శ్రీదేవి లానే చాలా బాగా చేసింది కొన్ని ఫ్రేమ్స్లో అయితే సేమ్ శ్రీదేవి లాగ్ కూడా అనిపించింది సో నెక్స్ట్ సూపర్ ఫ్యూచర్ ఉన్న హీరోయిన్ జాహ్నవి కపూర్ టెన్కి ఓవరాల్ లైక్ ఎయిట్ సెకండ్ హాఫ్లో కనుక లాగ్ పోయి ఉంటే టెన్ ఖచ్చితంగా ఇచ్చేస్తున్నాను టెన్ అవుట్ ఆఫ్ టెన్ బట్ సెకండ్ హాఫ్లో కొంచెం లాగ్ ఉంది అందువల్ల ఎయిట్ అవుట్ ఆఫ్ టెన్ వెయిటింగ్ ఫర్ పార్ట్ టూ అనుమతి தேவையில்லாத ஒரு படமே இது உண்மையிலேயே காட்டு முகப்படம் உண்மையிலேயே ரொம்ப மொக்கையாக இருக்குது அநியாயத்துக்கு வந்து என்ன நோ பண்ணி வச்சுருக்காங்க உள்ள ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து இந்த சுறாவோட என்ட்ரி மாதிரி வருது அதுக்கப்புறம் ஜில்லாவோட கதை உள்ளே இருக்குது கிளைமேக்ஸில் பாகுபலி வச்சுருக்காங்க உள்ள சொல்லிக்கிற மாதிரி ஒன்று அப்படியே போயிட்டு போயிட்டுருக்கு ஆல்ரெடி படம் ஒரு ஆறு நேரம் ஓடிடுச்சு சரிங்களா இதில் பார்ட் டூன்னு இன்னொரு ஒரு பத்து மணி நேரம் ஓட்டுறதுக்கு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க ஓடாது சத்தியமாக இதெல்லாம் பேன் இண்டியா வாங்காமல் அங்கே போட்டு அவனுங்களை கொள்ளுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் நான் படம் ரொம்ப மொக்க காட்டு மொக்கை உண்மையிலேயே படம் தேவாரா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு படம் ரிலீஸ் ஆச்சு அஞ்சுமே நல்ல படம் ரெண்டுமே அஞ்சு படம் நல்ல படம் இந்த படத்தை நம்ம வந்து போய் பார்ப்போம் அப்படின்னு சொன்னது வந்து கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் ஆறு ஆறு மாதிரி ஒரு சில சங்கதிகள்லாம் வச்சுருப்பாங்க பயங்கரமாக இருக்கும்னு வந்தது எதுவுமே வந்து இந்த படத்துக்கு வந்து கனெக்ட் ஆகலை ஒட்டலை என்டிஆரோட ஆக்டிங்குமே அவ்வளோ நல்லாவே இல்லை ஒரு ஸ்டாக் சார்ட்ஸ் மாதிரி வச்சிருக்காரு அவர் வந்து ஷோ ஷோ இருந்தாலும் அப்படி தான் வர்றாரு சிரிக்கிறதாக இருந்தாலும் அப்படி தான் சிரிக்கிறார் அந்த மாதிரி வந்து படம் ஃபுல்லாக ஸ்டாக் தான் இருக்குது பிரகாஷ் ராஜ் வர்றாப்புல ஆமாம் மகேஷ் பாபு மாதிரி தான் அளவு கூட தெரியல ஏங்க இப்படி இருக்காங்க ஆமாம் அப்படியே வச்சுக்கலாம் ஆர்ஆர் படத்துலேருந்து வச்சுக்கலாம் என்ன செய்யறது ஃபேன் ஷோ மாதிரி வந்து பார்த்தோம் ரொம்ப திருப்தி ப டிசப்பாயிண்டடாக இருக்கும் ஆர்ஆராக இல்லை அதுக்கு முன்னாடியே தெரியும் ஆர்ஆர் தானே நியூ கம் வந்த படம் ஆர்ஆர் தானே ஸோ அதில் உங்களுக்கு வந்து ஒரு நேஷ்னல் அதுல பார்த்தீங்கன்னா டான்ஸ் கூட நம்மளுக்கு வந்து நேஷனல் அவார்டு கிடச்சிது இந்த டான்ஸை கூட இதை உருப்படியாக பண்ணலைன்னு தான் நான் சொல்ல முடியும் அந்தளவுக்கு பண்ணிட்டப்பில் ரொம்ப வெறுப்பேற்றிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும் மியூசிக் சரியாக இல்லை அதே சொல்லலை இந்த படத்துக்கு வந்து அனிருத்து வந்து தேவையாங்கிற அளவுக்கு இருக்குது அனிருத் அதாவது படத்தில் படத்தை காலி பண்ணோம்னா மியூசிக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணும் இந்த படத்தை காலி பண்ணுறதுக்கு மியூசிக் பண்ணணும் ஆனால் வந்து மியூசிக்கை காலி பண்ணுறதுக்கு இந்த படம் வந்து நல்லா செஞ்சுருக்காங்க ஸோ அதை தான் என்ன சொல்ல முடியும் எனக்கு என்னமோ படம் ஒட்டவே இல்லை நூற்றி நூறு பெர்சன்டேஜ் வந்து தெலுங்கு ஆடியன்ஸை வந்து அவங்கள திருப்திப்படுத்தணும்னே படம் பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு என்னமோ எனக்கு என்னமோ ஒட்டலை கதெல்லாம் ஒன்றுமே கிடையாது கடலாம் ஒன்றுமே கிடையாது இப்போ சில சில என்ன சொல்கிறது சில தப்பான விஷயங்கள் பண்ணுறாங்க அப்புறம் தான் புரியுது அந்த தப்பான விஷயங்கள் நம்ம பண்ணக்கூடாது இது நாட்டுக்கு கேடுன்னு சொல்லிட்டு கரெக்டாக பண்ணணுங்கிறது அவர் ஜூனியர் இண்டியாவோடைய ஒரே ஒரு தாட்டு மற்ற எல்லாருமே நாங்கள் இந்த தொழில் வந்து விட மாட்டோம் இது எங்கள் குலத்தொழில் மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அதை தடுக்கிறாரு அவ்வளோதான் கதை வேறு ஒன்றுமே கிடையாது பாசிட்டிவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைஃபிலிகான் பயங்கரமாக பண்ணியிருக்காப்புல சரியான வில்லனு அவருடைய எவ்ரி ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பார்த்துட்டே இருக்கலாம் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க மைனஸ் என்னென்னா ஜான்வி கபூர் வந்து படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஆனால் நம்ம வந்து ஒரு மணி நேரம் இருபத்தி நிமிஷம் அவங்க வர்றதுக்கான காற்று இருக்கணும் இன்டர்லாம் முடிஞ்சிச்சு பாப்கார்ன்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறமா அது வருவாங்கன்னு பார்த்தா வரவே இல்லை அப்புறம் கடைசியாக வந்தாங்க ஒரு காமனே இருந்துட்டு போயிட்டாங்க நான் போயிட்டு வரேன் செகண்ட் பார்ட்டு லீடு கொடுப்பாங்க அதில் ஒருவேளை நான் நடிச்சா நடிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்களோ என்னமோ தரு மனசே கஷ்டப்படுத்தாங்க உண்மையிலே ஜான்வி தமிழில் பேசினாங்க செம்ம அப்புறமோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஸ்ரீதேவி மாம் சரியாக பார்க்கல சரி இவங்களையாவது நம்ம பார்ப்போம் அப்படின்னு நினச்சி வந்தோம் ரொம்ப ஏமாத்திட்டாங்க ஜான்விக்கு அப்புறம் காமிச்சாவது படத்தை ஊட்டியிருந்துக்கலாம் ரொம்ப ஏமாத்திட்டாங்க ரொம்ப செம்ம கிளாமர் இருக்குது கிளாமர் பார்க்கணும்னா அந்த இன்டர்வியூக்கு பின்னாடி படத்துக்கு வந்தால் போதும் நல்ல கிளாமர் இருக்குது படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணலாம் அந்த மாதிரி தான் இருக்கக்கூடிய படம் வந்து எனக்கு விட்டவே இல்லை மியூசிக் வந்து ஜெயிலரோட பயங்கரமாக இருக்குன்னா சொல்கிறாங்க தெலுங்கு ஃபேன்ஸுக்கு வந்து ஜெயிலர் மியூசிக் பிடிக்கல அப்படின்னு தானே அதே மாதிரி நான் சொல்லுவேன் எனக்கு வந்து ஜெயிலர் மியூசிக் செமையாக இருந்துச்சு இது எனக்கு மியூசிக் பிடிக்கல நான் காண்ட்ரவர்சிக்கான சொல்லவே இல்லை உண்மையிலே சொன்னேன் அனிருத்த காலி பண்ணிட்டாங்கன்னு சொல்ல முடியும் ஏன்னா ஒரு நல்ல படத்தை கொடுத்தாதான் நல்ல மியூசிக் வந்து உருவாகும்னு சொல்ல முடியும் ஆனால் நீங்கள் நல்ல படத்தை கொடுக்கல அதனால அவர் நல்ல மியூசிக் போடல நம்ம படம் ரெண்டு ரிலீஸ் ஆயிருக்கு படம் ரிலீஸ் ஆயிருக்கு

ஒரு ஃபீலை நம்ம வந்து என்ஜாய் பண்ண முடியாதுங்கிறதுக்காண்டி தான் அது ஒரு அமைதியான படம் அமைதியாக பார்க்குறதுன்னு சொல்லிட்டு நான் டிக்கெட் போட்டுருக்கேன் ஃபேமிலியோட போய் பார்க்க போறேன் கண்டிப்பா கண்டிப்பா இந்த படம் என்ன எனக்கு எப்பவுமே வந்து சொல்லக்கூடாது படம் பார்த்துட்டு ரெண்டு மணி நேரம் நான் ஒரு பதட்டமாவே இருப்பேன் அதுல என்னை ரொம்ப பதட்டம் வச்ச படம் வந்து இந்தியன் டூ குப்பரை படுத்துட்டு அழுகாத குறை அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னே தெரியல இது வந்து என்னை ரொம்ப டிசப்பாயின் பண்ணிச்சுன்னு தான் சொல்ல முடியும் தெலுங்கு ஆடியன்ஸுக்கு ஃபுல்லாக ரசித்து ரசிச்சு பண்ணியிருக்காங்க அது என்னென்னே தெரியல அதாவது என்னென்னு கேட்டீங்கன்னா சொல்லலாமான்னு தெரில ஓலை வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கார்லாம் ஓட்டி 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 பழக்கிட்டு இப்போ நூற்றி அஞ்சு ரூபா ஆகிட்டாங்க சரி வர வழியில் காரில் தான் போய் பழகிட்டோம் காரில் போவோங்களா அது மாதிரி தெலுங்கு ஆடியன்ஸை அந்த மாதிரியே பழக்கி விட்டுட்டு இந்த மாதிரி படம்லாம் கொடுக்குறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் மேபக்செலாம் ரொம்ப ஒஸ்ட்டு சின்ன பிள்ளைகளுக்கு உள்ள தாட் கூட இந்த படத்தில் இல்லை ஏன்னு விட்டேன் இவ்வளோ அவசரமான ரிலீஸ் பண்ண ஒன்று தேவையில்லை இன்னும் நிறையா பண்ணியிருக்கலாம் நிறைய பயங்கரமான நல்ல பட்ஜெட் போட்டுருக்கேன் பட்ஜெட்லாம் அவங்க அடிச்சுக்கே தமிழ் சினிமா கூட யோசிப்பாங்க தெலுங்கு சினிமா யோசிக்க மாட்டாங்க அவ்வளோ பட்ஜெட் போடுற படம் என்ன இந்த எனக்கு கனெக்ட் ஆகலாம் போட்டதுலேருந்தே எனக்கு அந்த ஃபீலிங் இருந்துச்சு என்னடா இவ்வளோ லென்த்தாக போயிட்டே இருக்கேன் போயிட்டிருக்கேன் ஆனால் வந்து எங்கேயா ஜான்வி வந்துடும் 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 நைன்ட்டி சிக்ஸ் படத்தில் வந்து என்ன சொல்கிறது திரிசாவை விஜய் சேவரி கிஸ் அடிச்சிடா கிஸ் அடிச்சா கடைசிடுவா உட்காந்து அது எவ்வளோ ஃபீல் கொடுத்துச்சு கிஸ் கிஸ் பண்ணாட்டினா கூட அந்த ஃபீலாக ஜான்வி வரும்போது கொடுக்கும் கொடுக்கும் கொடுக்குன்னு பார்த்தேன் எதுவுமே கொடுக்கல ஒரு நாள் ஜான்விக்கு அப்புறம் கொடுக்கலையா நீ கரெக்டாக கேட்டீங்க ஜான்வி கொடுக்காட்டினாலும் மற்றவங்களும் என்ன பண்ணிகிட்ருக்காங்க ஜான்வி ஒருத்தான் இங்கே ஆக்டரா மற்ற எல்லார இருக்காங்கல எதுவுமே பண்ணல பிரகாஷ் பிரகாஷ்ராஜ்லாம் வந்து ஒரு ஸ்டாக் சட் வெச்சிருக்காரு அவர் முறைக்கிறது ஓகே ஆமாம் ஆமாம் ஓகே தேங்க் யூ யு ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க சார் 4 கொடுங்க அவுட் ஆஃப் 10 க்கு 10 க்கு ரொம்ப பெரிய மனசு